நடிகைகள் என்றால் சில ஆண்டுகள் மட்டும்தான் கதாநாயகியாக நடிக்க முடியும். ஆனால் அதுவும் நடிகர்கள் என்றால் எந்த வயதிலும் ஹீரோவாக நடிக்கலாம் என்கின்ற விஷயம் சினிமாவில் இருக்கிறது. அதை உடைத்து எறிந்தவர்களில் முக்கியமானவர்கள் நயன்தாரா மற்றும் த்ரிஷா. இருவரும் 40 வயதை எட்டியும் தற்போது வரை தென்னிந்திய சினிமாவில் டாப் ஹீரோயின்களாக ஜொலித்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு பக்கம் நடிகர்களுடன் இணைந்து ஜோடியாக நடித்தாலும் சோலோ ஹீரோயினாக இவர்கள் இருவரும் கலக்கிக் கொண்டு இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தென்னிந்திய சினிமாவில் 35 வயதை கடந்து டாப்பில் இருக்கும் நடிகைகள் குறித்து தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதே போல் அவர்களுடைய சம்பளம் விவரம் குறித்தும் பார்க்கலாம் வாங்க. நயன்தாரா 39 வயதில் ரூபாய் 10 கோடி சம்பளம் வாங்குகிறாராம். நடிகை த்ரிஷா 41 வயதில் ரூபாய் 12 கோடி சம்பளம் வாங்குகிறாராம். சமந்தா 37 வயதில் ரூபாய் 4 கோடி முதல் 7 கோடி வரை சம்பளம் வாங்குகிறாராம். நடிகை மஞ்சு வாரியர் 45 வயதில் ரூபாய் 50 லட்சம் முதல் ரூபாய் 1 கோடி வரை சம்பளம் வாங்குகிறாராம். காஜல் அகர்வால் 38 வயதில் ரூபாய் 4 கோடி சம்பளம் வாங்குகிறாராம்.